சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கதிர்க்கு வந்து ரொம்ப வந்து குழப்பத்தில் இருக்காங்க. தனாவோட ஆசையை கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றணும், நான் விளாட வைக்கணும்னு சொல்லி நானாக வந்து முன்ன நின்று பேசினா நிச்சயம் தானா எதுக்காக வந்து சம்மதிக்க மாட்டா. இப்போதைக்கு அவள் ஆசையை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஆனால் நம்ம தான் இருக்கோங்கிற விஷயத்த வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து மாயா கிட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் ரொம்ப சோகமாக இருக்காங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க மாயாவும். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ என்ன சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சீனு என்னை முத முதல்ல பாராட்டினா ரகுராம் கௌரவத்தை வந்து காப்பாற்றினல்ல, அப்படியா, ரொம்பவே சூப்பர், உன் வாழ்க்கையாவது அப்பப்போ வந்து ஜன்னல்லேருந்து காற்று வருதே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். நீ என்னடா காற்று வருதா இல்லையா ஓன் ஜன்னல்லேருந்து, நீ வேற ஜன்னலே வந்து மூடி வச்சுருக்காங்க, அப்புறம் எங்கேருந்து காற்று வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அதனால தான் சோகமாக இருக்கியா? இல்லை இல்லை, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு கதிர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லியிருக்கான், என்னடா பிரச்சனை அப்படின்னு நம்ம ஜானகி வந்து கேட்குறாங்க. இல்லத்த, உங்கள் பொண்ணோட விருப்பத்தை வந்து நான் நிறைவேற்றலான்னு பார்க்குறேன். சும்மானு இருக்காதுரு, என்ன அவன் உன்கிட்ட வந்து வேற எதுவும் கேட்டாளா, சண்டை போட்டாளா, என்ன நீ விலைக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லாத, அப்புறம் சீக்கிரம் சொல்லேன்டா, அவளுக்கு பேட்மிண்டன் ஆகணும், பிளேயர் ஆகணும்னு ஆசை இருக்குல்ல, அதை நிறைவேற்றி வைக்கணும்ல, சரி அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லத்த இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து பேர் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது, அந்த பேரை வந்து அவள் கொடுத்து கையெழுத்து வந்து போடணும், அப்படி போட்டால் மட்டும்தான் போட்டியில் வந்து கலந்துக்க முடியுமா, அதை அவங்க ஃப்ரெண்டு வந்து ஏன் மூலியமாக தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் மாயா வந்து சொல்கிறதெல்லாம் ஓகே தான்மா, ஆனால் எப்படிம்மா இதை வந்து நிறைவேற்ற முடியும்? அத்தை, கார்த்தி தப்பானவன்னு நம்ம மூணு பேருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் அதுக்குன்னு நம்ம தனாவோட ஆசையை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றணும்ல. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்றைக்கா இருந்தாலும் தனாவுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்னை ஏற்றுக்கணுமா வேணாமான்னு அன்னைக்கு ஒரு முடிவெடுத்தாலும் அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் அவளோட திறமையெல்லாம் வந்து நம்ம வீணடிக்கக்கூடாது. அச்சோச்சோ கதிர்க்காக வந்து நம்ம திறமையெல்லாம் வந்து விட்டுட்டோமே, போட்டியில் எதுவும் கலந்துக்காமல் போயிட்டோமேன்னு சொல்லி அவள் மனசில் வந்து சின்னதாக ஒரு நெருடல் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவளை நான் நேசிக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் ஒரு மாப்பிள்ளை கிடச்சதுக்கு அவள் புண்ணியம் பண்ணியிருக்கணும், இது மாதிரிலாம் யாருடா யோசிப்பா அப்படின்னு நம்ம ஜானகி வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை மாயா, நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் அப்பா வந்து ஒரு செயின் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்னது செயினா? ஆமாண்டா, தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வேறு வந்து நடத்த வேண்டியிருக்கு, அதுக்கு வேறு ரகுராம் கிட்ட எல்லாட்டையும் வந்து பெர்மிஷன் வந்து கேட்கணும். எனக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அப்போனா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கதிர். ரெண்டு பேருக்கும் தாண்டா ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து வைக்கணும், அதுக்கு முன்னாடி இந்த போட்டியை மட்டும் எனக்காக தனா கிட்ட பேசி நீங்கள் தான் வந்து சம்மதம் வந்து வாங்கி தரணும் அத்தை, எனக்காக இதை மட்டும் பண்ணுறீங்களா? உனக்காக நீ என்றைக்குமே கேட்க மாட்டியாடா?
நான் கேட்டதே இல்லத்த, மற்றவங்களோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படி நினைக்கிற உங்களோட வாழ்க்கையும் இனிமேட்டு நல்லபடியாக அமையுண்டா. அந்த கடவுள் வந்து நிச்சயம் உங்கள் பக்கமும் வந்து ஒரு நாளில் ஒரு நாள் வழி விடுவார் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. இந்த விஷயத்த எப்படி நம்ம தனா கிட்ட வந்து சொல்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சீனு யதார்த்தம் வந்துடுறாங்க. சரி ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, என்ன பிரச்சனை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிரச்சனையா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனு, எனக்கு உன்னோட உதவி வேணும், நிச்சயம் வந்து நீ எனக்கு உதவி செய்வல்ல அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து திருப்பி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன என்ன உதவி எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் தனாவை எப்படி இருந்தாலும் வந்து போட்டியில் வந்து கலந்துக்க வைக்கணும். தனா வந்து நிம்மதியாகணும்னா போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்க ஆரம்பித்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனான்னா நமக்கு பழைய தனா வந்து பார்த்துடலாம். ஆமாங்க இவங்க சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் அப்படின்னு நம்ம சீனும் வந்து சொல்லிடுறாங்க. தனாவை போட்டியில் கலந்துக்க வச்சு ஜெயிக்கிற மாதிரி ஒரு பிளேயராக நம்ம உருவாக்கிட்டாலே போதும், அவள் பழசெல்லாம் மாறுவா, இந்த கதிரை ஏற்றுக்க கூட கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சீனும் வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பத்மாவும் பார்வதியும் வந்து சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து மாயா பின்னாடி யாரோ ஒருத்தர் வந்து இருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். மாயா வந்து ஃபோனில் பேசின அந்த ஒரு நபர் யார், அதை நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி நம்ம இன்னொரு விஷயமும் செய்ய வேண்டியிருக்கு. நமக்கு சொத்து கிடைக்க விடாமல் பண்ணால, அதனால் நிச்சயம் அவளுக்கு நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணியே ஆகணும். நம்மளை கஷ்டப்படுத்தி பார்த்தவளுக்கு திருப்பி நம்ம அந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று திருப்பி வந்து செய்யணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமாக கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.